ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. ஒரு மூணே பொருளை வச்சு இன்றைக்கி செம்மையாக வந்து ஒரு ஹேர் டை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது போட்ட ஒரு அரை மணி நேரத்தில் உங்கள் முடி டோட்டலாக கருப்பாகுன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் கண்டிப்பாக கருப்பாகுங்க. ரொம்பவுமே முக்கியமான ஒரு 3 பொருளை வச்சு சூப்பராக வந்து இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கலர் பார்த்திங்களா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து நம்ம ஓவர் நைட் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கிறதுனால இது கலரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்கள் தலையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து கலர் மாறி இருக்கும். ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. செம்மையான ஒரு 3 பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் ஈஸியான பொருள், வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அது மட்டும் இல்லாமல் இது தலையில் நீங்கள் அப்ளை பண்ணி மாதத்தில் ஒரு 2 டைம் மட்டும் இந்த ஹேர் டை போட்டிங்கனாவே போதும், நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இதை கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஓவர் நைட் வச்சு போடுறப்போ முடியில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஆயில் பசை இல்லாமல் நீங்கள் முடியில் தடவுறப்ப ரொம்ப சூப்பராக வந்து பிடிச்சிக்கும். கலரு நீங்கள் ஒன் வாசலையே வந்து நல்ல கலர் கிடைக்கும். இது ஒரு ரெண்டு டைம்லாம் வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா நல்லாவே முடி டோட்டலாக வந்து இளநரையெல்லாம் இது கண்ட்ரோலில் சூப்பராக கொண்டு வந்துருங்க. ஃபஸ்ட்டு டைம்லேயே அதிகமாக நிறைய முடி இருக்கிறவங்க ஒரு 2-3 ட்ரிப்பு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ட்ரிப்லேயே கொஞ்சம் உங்களுக்கு மாற்றம் தெரியும். மறுபடியும் நீங்கள் ரெடி பண்ணி போட போட நல்லாவே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம என்னென்ன பொருளை வச்சு எப்படி எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த சூப்பரான ஹேர் டை நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம், என்னென்ன பொருளை வச்சு பண்ணியிருக்கோன்ட்டு இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரே ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு, டீத்தூள் நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, டீத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து விட்டு நல்லா அந்த டிக்கேஷனை ஒரு திக்கான ஒரு கண்டிஷனுக்கு வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சுருங்க. ஏன்னா அந்த டிக்கேஷன் மெயினாக வந்து நம்மளுக்கு தண்ணியெல்லாம் விடாமல் டீத்தூள் டிக்கேஷன் தான் வேணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் போட்டேன், பொங்கி வராமல் பார்த்துட்டு இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 டம்ளர் ஒரு அரை டம்ளர் வர்ற வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். இது பொறுமையாக பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா டிக்கேஷன் வந்து நல்லா நம்மளுக்கு திக்காய்க்கும். தண்ணி வந்து கம்மியாக தான் வைக்கணும். ஆனால் டீத்தூள் 2 ஸ்பூன் வந்து போடணும். அப்போ தான் பாருங்கள், இன்னும் நம்ம வந்து இப்போ தான் கொதிக்கவே ஆரம்பிக்குது. ஆனால் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பார்த்தீங்களா? அதனால் ரொம்ப தண்ணி விட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த அளவு நீங்கள் டீத்தூளும் போடணும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணிக்கு நான் 2 ஸ்பூன் வந்து டீத்தூள் போட்டிருக்கேன். இதை நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா ஒரு 3/4 டம்ளர் வரைக்கும் நம்மளுக்கு திக்காக கிடைக்கும். இப்போ இது அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்கட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம மாற்றி வச்சாச்சு. இது வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்ததாக இன்னொரு அடுப்பில் நம்ம ஹேர் டைக்கு தேவையான பொருள் வந்து நம்ம ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் வந்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கருஞ்சீரகம் போட்ட செகண்டில் நல்லாவே வந்து வறுபட்டுருங்க. நல்லா ஒரு வெடிக்கிற சவுண்டு மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருஞ்சீரகம் இந்த மாதிரி வந்து டைரெக்டாக நம்ம வாங்கி வறுத்து நம்ம பொடி பண்ணுறப்போ நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு கருஞ்சீரகம் இல்லை அப்படின்னா பொடியாக கூட நம்மளுக்கு கிடைக்குது. நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்க அப்படின்னா கருஞ்சீரக பொடி தனியாக கிடைக்குது. அந்த பொடியை கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து ஒரு பவுட்ரு மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இதை நல்லா ஆற விட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம டிக்காசன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு நமக்கு டிக்காசன் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கருஞ்சீரகத்தை பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு. கருஞ்சீரகம் நல்ல ஒரு ஆயில் பசை இருக்கக்கூடியது. நல்லா ஃபைன் பவுடராகவே ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சலிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை. இங்கே பாருங்கள் எப்படி கையில் வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இந்த ஆயில் இருக்கிறதுனால நல்லா மிக்சி ஜாரில் ஒட்டிக்கிங்க. நல்லா இந்த மாதிரி கை விட்டு எடுத்து விட்டீங்க அப்படின்னா நல்லா பவுட்ரு வந்து நல்லா நைஸ் பவுடராக வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படி. ஓகே, இப்போது ஹேர் டைக்கு பவுடரும் ரெடி ஆயிடுச்சு, டிக்கேசனும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது ஒரு இரும்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து நீங்கள் செய்கிறப்போ நல்லா வந்து ஒரு இந்த இரும்பு கடாயில் இருக்கிற அயன் வந்து கிடைக்கிறப்ப நல்ல ஹேர் டை வந்து உங்களுக்கு சூப்பராக கருப்பாகும். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் ஒரு ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருஞ்சீரக பவுட்ரு இருக்குல்லையே, இதை வந்து நம்ம இதில் கொட்டிக்கலாம்.
இது வந்து உங்களுக்கு திப்பு திப்பெல்லாம் இல்லைங்க, நல்லா நைஸ் பவுட்ரு ஆயிடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு நல்லா அரைப்படலை, ஒரு மாதிரி திப்பு திப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சலிச்சு கூட எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பவுட்ரு நல்லாவே நைஸ் ஆயிடுச்சு, அதனால் நான் வந்து சலிக்கலை. அது மட்டும் இல்லாமல் கையில் வந்து பாருங்கள், நம்ம எதுவுமே போடாமையே அதோட ஆயில் பசை வந்து நல்லா வந்து பிடிச்சிக்குது. இது நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியல நல்லா கருமையான முடியை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இளநரையை வந்து தடுத்து இந்த கருஞ்சீரகம் ரொம்ப சூப்பராகவே நம்மளுக்கு முடிக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து கருஞ்சீரகம் இதில் சேர்த்தாச்சு. இது கூட நம்ம ரெண்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹென்னா பவுட்ரும் அதுக்கடுத்து இண்டிகோ பவுட்ரும். ஹென்னா பவுட்ருங்கிறது மருதாணி இலை பவுட்ரும், இது வந்து அவரி இலை பவுட்ரு. இந்த ரெண்டுமே வந்து நல்லா ஒரிஜினல் பிராண்டாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் ரிசல்ட்டும் உங்களுக்கு வந்து நல்லா கிடைக்கும். இது 1.5 டீஸ்பூன் வந்து மருதாணி இலை எடுத்திருக்கேன், ஒரு 2.5 டீஸ்பூன் வந்து அவரி இலை எடுத்திருக்கேன். இப்போது இந்த ரெண்டு பவுடரையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எப்போவுமே வந்து அவரி இலை பொடி வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இது 1.5 டீஸ்பூன் நம்ம வந்து மருதாணி எடுத்தோம் அப்படின்னா 2.5 டீஸ்பூன் வந்து அவரி இலை எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ரிசல்ட்டும் நல்லா கிடைக்கும். கண்டிப்பாக இது வந்து நீங்கள் கலந்து வச்சதுக்கப்புறம் ஓவர் நைட் எடுத்ததுக்கப்புறம் கை பாருங்கள், நம்ம எதுவுமே பண்ணலை, அப்போவே வந்து இந்த கருஞ்சீரகம் இப்படி இருக்குது. இந்த கருஞ்சீரகத்தை நீங்கள் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறப்போ நல்லாவே நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த 3 பவுடரையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டிக்கேசனை நம்ம பயன்படுத்தி இப்போ அது நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த டீ டிகேசன் வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் அப்படி சப்போஸ் உங்களுக்கு டிகேசன் பத்தாமல் போயிடுச்சுன்னா கூட சுடு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க, பச்சை தண்ணி ஆட் பண்ணாமல். ஆனால் ஒரு டம்ளர் வந்து வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக தான் இருக்கும். நம்ம 2 ஸ்பூன் தானே அளவாக யூஸ் பண்ணுறோம், அதனால் கட்டியே இருக்கக்கூடாது. நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம கட்டி இல்லாமல் கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறம் கலர் பாருங்கள், நல்லா வந்து இந்த கருஞ்சீரகம் நம்ம சேர்த்ததுனால நல்ல ஒரு ப்ரௌன் சைடு மாதிரி வந்து மாறிடுச்சு. இன்னுமே இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இந்த டிகாசனையுமே இதில் கலந்து வச்சிடலாம். இது நல்லா வந்துட்டு ஓவர் நைட் நம்ம வைக்கிறப்போ நல்லா இறுகி வரும். அதுக்கப்புறம் காலையில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். வேஸ்ட் பண்ணாமல் இதுலேயே ஊற்றி நீங்கள் அப்படியே கலந்து வச்சுருங்க.
கொஞ்சம் நீங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட காலையில் கொஞ்சமாக அவரி இலை பொடிக்கோ இல்லை மருதாணி பொடியோ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லை கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து காலையில் நம்ம காலையில் வந்து இதை அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக கெட்டியாக இருக்குங்க. நல்லா இறுகிக்கும், ரொம்ப சூப்பராகவே நல்லா ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம காலையில் இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஓவர் நைட்டு வந்து ஃபுல்லாக விட்டுருங்க. காலையில் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இது ஓவர் நைட் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருங்க. வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுக்கும். இப்போ இதை நம்ம மூடி போட்டுட்டு காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா நல்லா ஓவர் நைட் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ டை எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து கலர் ரொம்ப சூப்பராக மாறி இருக்குது அப்படின்ட்டு. சும்மா லைட்டாக நீங்கள் தொட்டாலே எந்த அளவுக்கு வந்து கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நம்ம வந்து இந்த கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹென்னா பவுட்ரு, அவரியில் மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா கலர் மாறிடுச்சு. கருஞ்சீரகத்தை நீங்கள் உடனே பயன்படுத்தாமல் இந்த மாதிரி நீங்கள் ஓவர் நைட் வச்சுருந்துட்டு நீங்கள் மறுநாள் வந்து பயன்படுத்துகிறப்போ பாருங்கள் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு. இதை முடியல நல்லா கலர் வந்து நீடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மாதத்தில் ஒரு 2 டைம் மட்டும் இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணாலே போதும், ரொம்பவுமே நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியதுங்க. இப்போது இந்த ஹேர் டையை ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம எப்படி தலைக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். உங்கள் முடிக்கு தகுந்த அளவு நீங்கள் அளவுகள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு தான் நம்ம எடுத்துருக்கோம். இதே நல்லா எல்லா முடிக்கும் வந்து நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி வரும். உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னுமே நல்லா அதிகமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது பவுல் வந்து நம்ம மாற்றியாச்சு. ரொம்ப சூப்பராகவே நல்லா ரெடி ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து கருஞ்சீரகம் நீங்கள் உடனே வந்து பயன்படுத்துவீங்க. ஆனால் இந்த ஹேர் டை வந்து நீங்கள் உடனே பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்காது. இந்த ஹேர் டையை நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறப்போ நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு வந்து கருப்பு மாறி இருக்குது அப்படின்னு. இதுக்கு ஒரு முக்கிய காரணம் நம்ம இரும்பு கடாய். இரும்பு கடாயில் வந்து நம்ம போடுறப்போ அதோட அயனும் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறப்போ நல்லா ஈஸியாக செமையாக நம்மளுக்கு டை வந்து இந்த மாதிரி கலரில் கிடச்சிருது. கண்டிப்பாக வந்து இது எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இது தலைக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம்.
முடி பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா வெள்ளையாக இருக்குது. நீங்கள் ஆயில் இல்லாமல் முடியில் அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ப்ரெஷ் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து நல்லா கருஞ்சீரகம் போட்டிருக்கறனால கலர் வந்து கண்டிப்பாக பிடிச்சிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து டச் பண்ணி விடுங்க. நீங்கள் நிறைய முடி இருக்கிற இடத்துல தான் போடணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் முடி ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா 1 மணி நேரம் நல்லா வச்சுருங்க. வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ட்ரிப்பே வந்து நல்லா கலர் கொடுக்கும். ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட் இருக்கும். பார்த்திங்களா? இப்போ அந்த நரைமுடி எதிர் இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் நான் வந்து இந்த மாதிரி வந்து கவர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஸ்பாட் ஸ்பாட்டாக எடுத்து எல்லா பக்கம் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த கலர் வந்து எப்படி மாறி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து நைட்டு கலந்து வச்சோம், காலையில் இந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேர் டை வந்து எல்லாமே ஒரே மாதிரி தாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு 2 மணி நேரம் கூட நீங்கள் டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு நல்லா தண்ணியில், நார்மல் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுங்கள். ரொம்பவுமே நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், தலைமுடி எந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணி போட்டிருக்கோன்ட்டு. இந்த மாதிரி வந்து கவர் பண்ணிக்கோங்க. ஒரு கவர் இருந்துச்சு, கேரி பேக் மாதிரி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் அப்படியே பேக் பண்ணி விட்டுறலாம். முடிஞ்ச அளவுக்கு 1 மணி நேரமாவது வச்சுருங்க. வச்சுருந்துட்டு வந்து வாஷ் பண்ணுங்கள். முடி வந்து ரொம்ப சூப்பராக கலர் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.
நம்ம வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. நீங்கள் வந்து குளிச்சுட்டு வந்ததை உடனே வந்து வாஷ் பண்ணதை காமிங்கக்கா அப்படின்னு சொன்னீங்க. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாமா? முடி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா? எல்லாமே வந்து நல்ல ஒயிட் ஹேராக இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ரெட்டில் மாறிடுச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம முன்னாடி வந்து நான் அப்ளை பண்ணுறப்ப பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு அந்த வீடியோ பாருங்கள். இப்போ எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குன்னு பாருங்கள். ஒன் ட்ரிப்லேயே வந்து இந்த அளவுக்கு வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. எல்லோரும் வந்து பின்னாடி தான் காட்டுறீங்க, முன்னாடி காட்டலைங்கிறீங்க. பாருங்கள், கரெக்டாக அப்ளை பண்ண இடத்துலேயே உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி நல்ல கலர் வந்து ஒயிட் கலரு இந்த அளவுக்கு வந்து மாறி இருக்கு. இது இன்னொரு ட்ரிப்பு வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லா சுத்தமாக கருப்பாயிருங்க. நல்லா சூப்பரான ஒரு ஹேர் டை தான் இது. கற்றாழை கிடச்சிச்சு அப்படின்னா உடனே இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஓவர் நைட்டெல்லாம் நீங்கள் வைக்கவே தேவையில்லை. முடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலசுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஆயில் இல்லாமல் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வந்து அலசுனா நமக்கு கலர் நிற்கும். இன்னொரு டிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அலசிட்டு நீங்கள் மறுநாளே மறுபடியும் சீவக்காய் போட்டு தேய்ச்சி குளிக்காதீங்க. இந்த அவரியில் இந்த மருதாணி இலையில என்ன பண்ணும் அப்படின்னா 2 நாளுக்கு அப்புறம் கலர் வந்து நல்லா கொடுக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மறுநாள் வந்து தேங்காய் எண்ணெய், நீங்கள் தலைக்கு எந்த எண்ணெய் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த தேங்காய் எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 நாள் வந்து தலைக்கு வந்து குளிக்காதீங்க.
தலை வந்து ஆயிலில் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சீவக்காத்தூள் போட்டு குளிச்சு பாருங்கள், முடி வந்து கரு கருன்னு இருக்கும். நிறைய பேர் வந்து தப்பு இதுதான், ஹேர் டை வந்து போட்டு அடுத்த நாளே வந்து வாஷ் பண்ணாதீங்க. அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டீங்க அப்படின்னா அந்த கலர் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். நல்ல கலரும் ரொம்ப நாளைக்கு நமக்கு நீடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.